சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேலின் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை நீலாங்கரையில் உள்ள பொன் மாணிக்கவேல் வீட்டில் இருக்கும் நமது செய்தியாளர் கோகுல் வழங்க கேட்கலாம். கோகுல், ஒரு முன்னாள் அதிகாரி வீட்டில் சோதனை நடத்துறதுக்கான காரணம் என்ன? விவரங்களை பதிவு செய்யலாம்.
சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் முன்னாள் ஐஜியாக பணியாற்றிய பொன்மாணிக்கவேல் வீட்டில் காலை முதலே சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக காலையில் வந்த சிபிஐ அதிகாரிகள் பொன்மாணிக்கவேலுடைய வீட்டில் வந்து சோதனை மட்டுமல்லாமல் அவரிடம் நேரடியாக விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விசாரணை என்பது உயர்நீதிமன்ற உத்தரவின்படி பொன்மாணிக்கவேல் மீது சிபிஐ ஒரு வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். குறிப்பாக 2008ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டை அருகே உள்ள ஆலடிப்பட்டி என்ற கிராமத்தில் ஆரோக்கியராஜ் என்பவருடைய வீட்டில் அஸ்திவாரம் தோண்டும் போது ஒரு 6 சிலைகள் கிடைத்தது. இந்த சிலைகளை கடத்திய நபர்களை காப்பாற்றுவதற்காக அப்போதைய டிஎஸ்பியாக இருந்த காதர் பாட்சா முயன்றதாக ஒரு புகார் இருந்தது. ஆனால் காதர் பாட்சா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் அதாவது அந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு குற்றவாளியான தீனதயாளனை காப்பாற்றுவதற்காக அப்போது ஐஜியாக இருந்த பொன்மாணிக்கவேல் தன் மீது ஒரு தவறான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது குறித்து சிபிசிஐடி விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். காதர் பாட்சாவுடைய வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து ஒரு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்தார்கள். அந்த அடிப்படையில் சிபிஐ முதற்கட்ட விசாரணை நடத்தி பொன்மாணிக்கவேல் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் தான் தற்பொழுது விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக ஒரு டிஐஜி லெவல் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை விசாரணை அதிகாரியாக நியமித்து இந்த அதாவது சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் பணியாற்றிய 2 அதிகாரிகள் மீது மாறி மாறி அதிகாரிகளே குற்றச்சாட்டு சொல்வதால் இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை குறித்தும் ஒரு விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்றுதான் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவில் குறிப்பிட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில் சிபிஐ டிஐஜி லெவல் டிஐஜி அளவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியின் அடிப்படையில் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டு இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிபிஐ அதிகாரிகள் இந்த விசாரணையை தொடங்கியிருக்காங்க. கொட்டிவாக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நீலாங்கரை அருகே பாலவாக்கத்தில் அருகே இருக்கக்கூடிய நம்ம பொன்மாணிக்கவேலுடைய வீட்டில் தான் காலை முதலே சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தி இந்த புகார் குறித்து அவரிடமே நேரடியாக விசாரணை நடத்தினார்கள். ஏற்கனவே இந்த புகாரின் அடிப்படையில் டிஎஸ்பியாக இருந்த காதர் பஜா சஸ்பெண்ட் நடவடிக்கைக்குள்ளாம் அப்பொழுது ஆளானார். அதை எதிர்த்து தான் அவர் நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தார். தன்னை பழிவாங்கும் நோக்கத்தோடு மட்டுமல்லாமல் சிலை கடத்தல் பிரிவில் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த தீனதயாளன் உள்ளிட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு தன் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை ஐஜியாக இருக்கக்கூடிய பொன்மாணிக்கவேல் முன்வைத்திருப்பதாக அவர் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் தான் தற்போது சிபிஐ அதிகாரிகள் இந்த புகார் குறித்து விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. முதற்கட்டமாக அவருடைய வீட்டில் சோதனை நடத்த மட்டுமில்லாமல் பொன்மாணிக்கவேலிடம் இந்த புகார் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸ்ரீராம்,
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க. நன்றி கோகுல் தகவல்களுக்கு.